கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியான தேவன் கொடுத்த பெரிதான கிருபைக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாள் தியானத்துக்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் நூற்றி இரண்டாவது சங்கீதம் பதினாறாவது வசனம். திக்கற்றவருடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற நம்முடைய தேவனாகிய கர்த்தர் திக்கற்றவருடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாத தேவன். அல்லேலூயா. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் திக்கற்ற நிலைமையில் இருக்கிறோம் என்று சோர்ந்து போய் காணப்படுகிறீர்களோ, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை என்று சோர்ந்து போன நிலைமையில் இருக்கிறீர்களோ, கர்த்தர் சொல்லுகிறார், திக்கற்றவருடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாதவர் அவர். அல்லேலூயா. நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில திக்கற்ற நிலைமையில் இருந்தாலும் நாம் கர்த்தரை நோக்கி விண்ணப்பங்களை ஏறெடுக்கும் போது, ஜெபம் பண்ணும்போது, அந்த ஜெபத்தை அவர் அலட்சியம் பண்ணாமல் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்முடைய வாழ்க்கையில் ஜெயத்தை கட்டளையிடுகிற தேவனாய் இருக்கிறார். ஜெபத்தை கேட்டு கனத்தை மேன்மையை கட்டளையிடுகிற தேவனாய் இருக்கிறார். ஜெபத்தை கேட்டு விடுதலையை கட்டளையிடுகிற தேவனாய் இருக்கிறார். திக்கற்ற சூழ்நிலையை மாற்றி நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இரவும் பகலும் கர்த்தரை நோக்கி விண்ணப்பங்களை வேண்டுதல்களை ஏறெடுக்கிறவர்களாய் நாம் மாறுவோம். திக்கற்ற நிலைமையில் இருந்தாலும் கர்த்தரை நோக்கி நாம் ஜெபம் பண்ணும்போது அதை அலட்சியப்படுத்தாமல் அந்த ஜெபத்தை கர்த்தர் அங்கீகரித்து ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், அந்த சங்கீதம் நூற்றி ரெண்டுல மு முதலாவது வசனத்துக்கு முன்னாடி பிராக்கெட்ல போட்டிருக்கு, துயரப்படுகிறவன் துக்கத்தில் மூழ்கி கர்த்தரிடத்தில் தன் வியாகுலத்தை தெரிவித்து செய்யும் விண்ணப்பம். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில துயரம், சோதனைகள், வியாகுலங்கள், வேதனைகள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் இருந்தாலும் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாய் நாம் மாறுவோம். ஜெபம் பண்ணுகிறவர்களாய் மாறுவோம். அவரிடத்தில் நம்முடைய காரியங்களை தெரிவிக்கிறவர்களாக நாம் மாறுவோம். அப்பொழுது கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் நம்முடைய விண்ணப்பத்தை அங்கீகரித்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் அதே சங்கீதம் நூற்றி ரெண்டு பத்தொன்பதுல சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கவும் கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்கவும் தம்முடைய உயர்ந்த பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பார்த்து வானங்களிலிருந்து பூமியின் மேல் கண்ணோக்கமானார். அல்லேலூயா. நாம் எப்படிப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் சரி, திக்கற்ற நிலைமையில் இருந்தாலும் சரி, அவரை நோக்கி நாம் ஜெபம் பண்ணும்போது, விண்ணப்பங்களை ஏறெடுக்கும் போது, வேண்டுதல் செய்யும் போது கர்த்தர் நம்முடைய விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு, நம்முடைய வேண்டுதலின் சத்தத்தை கேட்டு நம்முடைய பெருமூச்சை கேட்டு நம்மை விடுதலையாக்குகிற தேவனாய் இருக்கிறார். நம்மை விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை விடுவிக்கிற தேவன் ஒருவர் உண்டு. ஆகவே அவரை நோக்கி நீங்கள் ஜெபம் பண்ணுகிறவர்களாக, விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறவர்களாக நாம் மாறும்போது கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை அலட்சியப்படுத்தாமல் நம்முடைய ஜெபத்தை கேட்டு, நம்முடைய ஜெபத்தைக்கு பதிலை கொடுத்து, நம்முடைய ஜெபத்தின் சத்தத்தை கேட்டு, நம்முடைய விண்ணப்பத்தை அங்கீகரித்து, நம்முடைய வாழ்க்கையில் விடுதலையை, வெற்றியை, ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே நீங்கள் எல்லா சூழ்நிலைகளையும் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிற, வேண்டுதல் செய்கிற, ஜெபிக்கிறவர்களாக மாறுங்கள். கர்த்தர் உங்களை விடுவித்து ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்கள் தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நீர் திக்கற்றவருடைய ஜெபத்தை தள்ளாத தேவன், நீர் திக்கற்றவருடைய ஜெபத்தை அலட்சியப்படுத்தாத தேவன், நீர் திக்கற்றவருடைய ஜெபத்தை அங்கீகரித்து அவர்களை விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறீர். கர்த்தாவே, நாங்கள் திக்கற்ற நிலைமையில் இருந்தாலும் உம்மை நோக்கி இரவும் பகலும் ஜெபிக்கிற கிருபைகளை தாரும். உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிற கிருபைகளை தாரும். உம்மை நோக்கி வேண்டுதல் செய்கிற கிருபைகளை தாரும். எங்கள் விண்ணப்பத்தை அங்கீகரித்து எங்களை ஆசீர்வதிக்கிறபடினால் ஸ்தோத்திரம். அதற்குரிய அபிஷேகத்தினால் நிரப்பும், அதற்குரிய வல்லமையினால் எங்களை நிரப்பி ஆசீர்வதியும். கர்த்தாவே, திக்கற்ற நிலைமையிலிருந்து விண்ணப்பங்களை ஏறெடுக்கிற, ஜெபங்களை ஏறெடுக்கிற எல்லாருடைய விண்ணப்பங்கள் வேண்டுதலை அங்கீகரித்து ஆசீர்வதித்து பெருகச் செய்யும், பெரிய காரியங்களை செய்யும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord.